நீங்க ஹாஸ்டல்ல தங்கி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ நீங்க பார்க்காதீங்க. அப்படி பார்த்தா ஹாஸ்டல்ல தங்குறதுக்கே பயப்படுவீங்க. அதுக்கு முடியும் உங்க சொல்லி போனா உங்க நம்ம காம்பாஸ்ல உங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சஹானா அப்படிங்கிற பொண்ணு ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிறா. ஒரு நாள் அவ கார்டன்ல படிச்சுட்டு இருக்கும்போது அவளோட ரூம்மேட் ஒருத்தி வந்து ரூம்ல அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தி அந்த இடத்துல பறந்துட்டு இருக்கா அப்படின்னு பயந்து போய் சொல்றா. உடனே சஹானா சரி வா பார்க்கலாம் அப்படின்ட்டு போறா. அப்படி போனா அவளோட ஃப்ரெண்டு உட்காந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கா. எதுக்காக பொய் சொன்ன அப்படின்னு அவ கிட்ட சொன்ன ஃப்ரெண்ட்டை கேட்கலான்னு இருக்கும்போது அவளை காணோம். எங்கேயாவது ஓடி போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கார்டனுக்கு போறா. அங்க அவளோட ஃப்ரெண்டு அந்த இடத்துல பறந்துட்டு இருக்கா. அதை பார்த்துட்டு சஹானா ரூமுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறா. அப்படி போகும்போது அந்த ஹாஸ்டல்ல இருக்கிற எல்லாருமே அந்த இடத்துல பறந்துட்டு இருக்காங்க. சஹானாவால நம்ப முடியல, இவன் மட்டும் ஏன் பறக்கல அப்படின்னு ஒரு டவுட்டோட பயந்து போய் ரூமுக்கு போறா. அப்படி போன சஹானாக்கு ஒரு பேரதிர்ச்சி கதை இருந்தது. என்னன்னா சஹானா ஆல்ரெடி ரூம்ல இறந்து கிடக்குறா. அண்ட் அவளை கொன்னது அப்புறம் எல்லாரும் அந்த இடத்துல பறக்கிறதுக்கான காரணம் அந்த ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்த பொண்ணு தான். ஏன்னா அவ ஒரு விச்.